Vaazhai, Pariyerum Perumal, Karnan, Maamannan இந்த மூன்று படங்களுக்கு பிறகு, மூன்று படங்களுமே வெற்றி படங்கள் நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு. இந்த படங்களுக்கு பிறகு தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு பதிவை வந்து படமாக எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவர். சின்ன பட்ஜெட் சின்ன படம் அப்படின்னு தான் இந்த vaazhai படத்தை ஆரம்பித்தார். அதுவும் ஓடிடிலேயே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான். ஆனால் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் நம்ம உதயநிதி ஸ்டாலின் மாமன்னன் படத்தின் மூலம் ஏற்பட்ட நட்பு இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்து இந்த படத்தை பேசாமல் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணலாம், ரெட் ஜெயண்டின் மூலம் பெரும்பாலான தியேட்டர்ஸ்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஐடியா பண்ணார் மாரி செல்வராஜ் அவர்கள். ஸோ உடனே தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா செலிபிரிட்டியும் கூப்பிட்டு, இயக்குநர்களும் கூப்பிட்டு அந்த படத்தை போட்டு காட்டி படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த வரவேற்பை கேட்டு அதை வீடியோவை போட்டு பயங்கரமான ஒரு வியாபார உக்தியாகவும் அமைஞ்சுது. குறிப்பாக bala வும் இயக்குனர் இமயம் பாரதிராஜாவும் பாராட்டினது மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு எல்லாருக்கும். bala கண் கலங்கி பேச முடியாமல் தவித்த அந்த வீடியோ பார்த்த பல பேர் vaazhai படத்தை ஒரு தடவையாச்சும் பார்த்தாகணும்பா, அப்படி என்னதான்பா இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு படையெடுத்தாங்க. ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே சமயத்தில் விமர்சகர்கள் கொண்டாடினாலும் ஒரு சில விமர்சகர்கள் அந்த படத்தை வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம சாரு நிவேதா. ஸோ அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஓஞ்சி படம் வந்து தியேட்டர்லேருந்து கிட்டத்தட்ட பெரும்பாலான தியேட்டரில் எடுத்துட்டாங்க. இப்போ இந்த படத்தை மீண்டும் ரசிகர்களுக்கு தர முடிவு பண்ணிட்டார் mari selvaraj. ஆனால் பெரிய திரையில இல்லை, சின்ன திரையில். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஓடிடி தான் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க டிஸ்னி ஹாட்ஸ்டாரில். ஆனால் தியேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது என்னைக்கு அப்படின்னா வர அக்டோபர் பதினொன்றாம் தேதி, அதாவது ஆயுத பூஜை அன்றைக்கு நம்ம வேட்டையன் படம் அக்டோபர் பத்து ரிலீஸு, அக்டோபர் பதினொன்று இந்த vaazhai படம் டிஸ்னி ஹாட்ஸ்டார் ரிலீஸ் ஆகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜில் கிட்டத்தட்ட தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் உட்பட ஏழு லாங்குவேஜில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். தியேட்டரில் பார்க்காத நிறைய ரசிகர்கள் இந்த vaazhai படத்தை ஓடிடியில் பார்த்து அவங்க இந்த படத்தை எப்படியெல்லாம் கொண்டாட போகிறாங்க அப்படின்னு.